யாரு அதர்மமா விளையாடுறான்றது.
ஐயோ எனக்கு வேற வேலை இல்ல போடா.
அது நீ சொல்றபடிதான் வந்து அது நடக்குதுன்னு நீ சொல்றல.
நீ சொல்றபடிதான் வேணும்னு சொல்லி நீ சொன்னேல.
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
நான் இந்த ஆட்டத்துக்கு வரல, நான் கொஞ்சம் அமைதியை நோக்கி பயணத்தில் இருக்கிறேன்.
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
ஒரு தடவை இப்படி பண்ணதுக்கே நீ இப்படி ரியாக்ட் பண்றேன்னா ஒரு தடவையும் நான் எவ்வளவு ரியாக்ட் பண்ணிருக்கணும்.
நாங்கெல்லாம் பார்த்தோம்னா காடு கரை கனவாலாம் அனலாயிரும்டா.
நான் தான் ரியாக்ட் பண்ணிருக்கணும். நீ ஒவ்வொரு நேரம் பண்ணதை நீயே நினைச்சு பாரு.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்?
நீங்க புதுசா வந்தவங்க கிட்ட கேட்டு பாரு, நாலு பேர் நாலு விதமா பேசணுன்றது ஏன் பாயிண்ட், அது உன் பாயிண்ட் காப்பி அடிச்ச பாரு.
நானா அடி போடி போண்டா கோழி.
சும்மா காப்பி அடிக்காத பாரு, எல்லாம் அடுத்தவங்களோட வார்த்தையை காப்பி அடிச்சுட்டு உன் வார்த்தை மாதிரி.
சாமி எனக்கு நிறைய வேலை இருக்கு, ஆள விடு.
இன்டர் பர்சனல் ரிலேஷன்ஷிப்ன்றது அதிகமா பயன்படுத்துறதே நான் தான்.
ஆனா விதை நான் போட்டது.
நாலு பேர் நாலு பேர் நாலு பேர் நாலு பேர் நாலு விதமான்ற வார்த்தையை திருடன பாரு, அது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா?
நான் தான் அதுலயே
அத
டேய் இவன் சரியான பைத்தியம் இல்ல.
நீ தான் இந்த வார்த்தையை நான் பயன்படுத்துறேன், ஏன் பயன்படுத்துற வார்த்தை கமருதீன் பேசிட்டான். நான் யூஸ் பண்ண வார்த்தையை அவன் கமருதீன் காப்பிடிச்சான்.
எல்லாம் தங்களிடம் குடித்த யானைப்பால் மன்னா.
ஒவ்வொரு நேரமும் டெர்மினாலஜி யூஸ் பண்றது நானு, அதை காப்பி அடிக்கிறது நீ. ஆனா வெளியில தெரியுது நீ யூஸ் பண்ண மாதிரி ஒரு பிம்பம் கிரியேட் பண்ணி போயிடுற.
இந்த உலகத்துல மக்க மனுஷ தோண்ட காலத்துல இருந்து இப்படி ஒரு விளக்கத்தை யாரா சொல்லிருக்காங்களா?
நான் சொன்னதுக்கு அப்புறம் தான் நிறைய பேர் ஓ அப்ப நீங்க யூஸ் பண்ணாதான் அவங்க யூஸ் பண்ணாங்களான்னு கேக்குறாங்க.
இதான் என்கிட்ட கெட்ட பழக்கம். கவிதை எழுதிட்டு பிடிக்கலனா அங்கங்க கசை போட்டு வந்துருவேன். அது சினிமா பாட்டா வந்துரும்.
போயிட்டு ஃபர்ஸ்ட் சொல்றேன்னா உன் பேர் தான் ஓகே, இவர் சொல்லிருக்காரு ஐபிஆர் ஓட ஃபவுண்டர் இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கண்டுபிடிச்சாங்க.
அதானே பொறாம பிடிச்சவனே.
சார் போனஸ் வார்த்தையை நான் தான் போட்டு விட்டேன். ஓவரால் பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்றது நான் தான் போட்டு விட்டேன்.
சுருக்கமா சொல்ல போனா நான் ஒரு அறிவியல் புஸ்தகம் மாதிரி.
நீ தான் நீ தான் நீ தான் அப்படின்றது தெரியும் எல்லாருக்கும்.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
கிச்சன் மேல ஏறி உட்கார்ந்தது சூப்பர். நாளைக்கு முன்னாடி சபரி மேல அசிங்கமா அது சூப்பரா.
அத நான் சபரி கிட்ட பேசிக்கிறேன், நீ அதை ஏத்தி விடணும்னு நினைக்காத.
செய்யாத மரம் ஒன்று
எனக்கு நடந்ததும் உனக்கு நடந்ததும் ஒண்ணு கிடையாது, அதை மட்டும் புரிஞ்சுக்கோ.
அது யதார்த்தமா
எப்படி சார் நீங்க வாங்க,
யதார்த்தமா நடந்தது கேம்.
அதுக்கு மட்டும் வரையல. அப்ப உனக்கு
உங்களுக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயமா?
மனசாட்சியை தொட்டு சொல்லு, அவன் வேணும்னு அடிச்சானா? யதார்த்தமா கேம்ல
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க முட்டா பயல.
யாரும் வேணும்ட்டே பண்ண மாட்டாங்க. ஆனா அதுக்கு என்ன ஆயிருக்குன்றத நீ யோசிச்சியா? இல்ல இல்ல.
யாராவது வேணும்னு செய்வாங்களா? ஆனா நான் செய்வேன்.
அதுக்கு போய் அந்த வார்த்தை தேவையா? அந்த வார்த்தை தேவையா?
எனக்கு இது வேணும், இன்னமும் வேணும்.
என்ன
உன்கிட்ட பேசினாலே நீ என்னைய தான் தாக்குவ. ஆனாலும் நான் உன்கிட்ட திரும்ப திரும்ப பேசுறேன் பாரு.
என் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
அதாவது சுயநலமா வஞ்சகமா இருக்கிறது என்னைக்குமே ஜெயிக்காது பாரு.
சரி.
ஐயோ எங்க இந்தியா புடிச்சிங்க
இன்னும் அந்த கேமரால போய் ஒரு தடவை சொல்லு, பிக் பாஸ் கிட்ட சொல்லு, சேது அண்ணன் கிட்ட சொல்லிட்டு.
உன் இன்வால்வ்மென்ட்ட நான் பாராட்டுறேன்.
இந்த மாதிரி
சொல்லு சொல்லு சொல்லு. இங்க
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
அதாவது முதல்ல நாம் செய்த தவறுகளையும் வந்து கொஞ்சம்
செய்த தவறுகள் அதை விட பெரியது.
பேசாம லூசுன்னு ஒத்துக்கிட்டு உசுரோட ஊரு போய் சேர்றதுதான் நல்லது.
நீ சபரி அசிங்கமா திட்டினேலா, அது ரொம்ப சூப்பரா சூப்பரா.
எப்பா
மறுபடியும் முதல்ல இருந்தா
திட்டினது அது அதுக்கப்புறம் நானும் வந்து பேசி அது திருப்பி நீங்க சபையில ஒரு தடவை சொன்ன திருப்பி திருப்பி சொல்றது
சரி சரி திருப்பி
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படிதான்டா பேசுவேன்.
இந்த மாதிரி என்னுடைய ஒரு சில விஷயங்கள்லாம் இவர் எப்படி வந்து பேசினாருன்றதும் தெரியும்.
நீ ஒரு
நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும்.
ஒரு சில விஷயத்தெல்லாம் மென்ஷன் பண்ண விரும்பல.
விட்டு கொடுத்தேனா? ஆரம்பத்துல இருந்து சப்போர்ட் பண்ணது நானு.
கையில சாப்பிடுற மனுஷன் பூரா நன்றி கிட்டவனா இருக்கானடா.
நீதானே கடவுள், நீதான்.
ஆமா ஆமா, நீ கடவுள் பா.
பார்த்தாலே தெரிகிறது.
ம் தெரிகிறதா?
ராஜகுல மாதா நீங்க நீங்க சொல்றதான் கட்டல, இருக்கிறவங்க எல்லாம் முட்டாள்கள்.
இருக்கிறவங்க சும்பையா.
ஒரு ஆளுக்காக ஒன்பது பேரை பாய்ச்சோம்னா பெரிய பிரச்சனை நடந்தா அவங்க நம்ம அசிங்க வார்த்தை திட்டி இந்த மாதிரி போங்க அப்படின்னா ஓகே.
தடிய பிடிச்ச கழுத புடிச்சு முடுக்கிற மாதிரி இல்லடா சிக்கிட்டு.
ஏதாவது உள்நாட்டுல பிரச்சனை வந்து நம்மளோட இது போயிருமோ அப்படின்னா இது டாஸ்க்.
தம்பி விடுப்பா இதெல்லாம்.
அப்படிலாம் விட்டுற முடியாது மேடம்.
என்னமோ ஒரு படத்துல ராணி கேரக்டர் கொடுத்த மாதிரி இவ்விட்டு
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.